அண்ணாச்சி, நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு இந்த தேதிகள் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் ரகசியம் என்ன அண்ணாச்சி?
நம்ம ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி வரைக்கும் பார்த்தோம்.
ம்
நிறைய எனக்கே ஃபோன் போட்டு கரெக்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பாராட்டுறதுன்னு மட்டும் இல்லை, கவனிக்காங்கங்கிறது தெரியும்.
ம் ம்
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் எண் ஆதிக்கம். என்ன ஆதிக்கம்?
நாலாம் மணி ஆதிக்கம்.
நாலாம் எண் ஆதிக்கம். அப்போ நாலாம் எண் ஆதிக்கம் அப்படிங்கிறது ராகுவுடைய ஒரு ஆதிக்கம்.
ஆமாம், நாலு ராகு. ம்
இங்கே பாருங்கள், நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. ம்
நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இந்த ராகு இந்த தேதிக்குன்னு சில குணம் இருக்கும்.
ம் அதனால தான் கேட்டேன், வாழ்க்கையின் ரகசியத்தை சொல்லுங்க என்னாச்சுன்னு.
ஆமாம். அதுக்கப்புறம் ஜாதகத்தோடு எப்படி முதல்ல வந்து தேதிக்குன்னு சில குணம் இருக்கும். அந்த குணம் என்ன, ஜாதகத்தோட அது என்ன, இது ரெண்டையுமே நம்ம பார்க்கும்போது பொதுவானதையும் பார்க்கணும், ஜாதகத்தை நினச்சும் பார்க்கணும். அப்போ பாருங்கள், ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று தொடர்பு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நாலாம் தேதியில் பிறந்தவங்க பாருங்கள், பெரும்பாலும் இந்த மெயின் ரோட்டில் குடியிருந்தேன், ஆற்று படுகையில் இருந்தேன், ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தேன்,
ம்
நான் வாங்கின இடத்து மேலே மின்கம்பம் போகுது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த நாலாம் தேதிக்கு வரும்.
ம் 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 ம்
இவங்க திட்டங்கள் சுமாராகவே இருக்காது, கொஞ்சம் பெரிய லெவல்லே இருக்கும்.
பிரம்மாண்டமா ராகு ஆதிக்கம் இருக்குல்ல. ம்
நான் சிறு வயசுலேயே நான் வந்து பெரியம்மா வீட்டில் வளர்ந்தேன், தாத்தா வீட்டில் வளர்ந்தேன், தாய் தந்தையை பிரிஞ்சு வளர்ந்தேன்னு சொல்கிறது இந்த தேதிக்கு ரொம்ப வரும்.
ம் ஏன் என்னாச்சு அது?
இந்த ராகுவோட ஆதிக்கம்.
ஓ ம் ம்
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப வரும். நிறைய வீட்டில் டீச்சிங் லைனில் இருக்கவங்களுக்கு இந்த நாலாம் தேதி வரும்.
ம்
எங்கள் அப்பா டீச்சர், இங்கே நான் டீச்சரு, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் டீச்சர், ஸ்கூல் பக்கத்தில், அது இங்கே வரும்.
சூப்பர் அண்ணாச்சி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பதிமூணுல இருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் டீச்சரு, தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் டீச்சர்.
ஆ, இதுவும் இந்த இதில் வரும்.
ம்
எப்படி பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நாலாம் தேதிக்கு என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அந்த மன வேரியேஷனே இருக்கும்.
ம்
எதுலேயும் ஒரு திருப்தி இல்லாத நிலை, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு அச்சம், எனக்கு வந்து அந்த மாதிரி கனவு வருது, எனக்கு யாரும் எனக்கு எதுவும் செய்வனை வச்சுருப்பாங்களா, எனக்கு யாரும் மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மன அச்சம்ங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேருக்கு வருது.
ம் ம் ம்
அதனால தான் பதிமூணாம் நம்பர் வீடுனாலே பயப்படுவாங்க.
ம் நான் கேட்கணும்னு நினச்சது அது ஒன்று இருக்கு அண்ணாச்சி. பதிமூணில் பிறந்தது தப்பு அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது பதிமூணாம் நம்பர் வீடு பதிமூணுன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
இந்த ராகுடைய இது வரும். இந்த இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமி ஆடுற இடத்துல அதிகமாக போய் குறி கேட்க போவாங்க.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா இந்த தேதி அதிகம் இருக்கும்.
ம் யார் குறி சொல்கிறவங்களுக்கா குறி கேட்குறவங்களுக்கா?
குறி சொல்கிறவங்களுக்கு இருக்கும், குறி சொல்கிறவங்களுக்கு இருக்கும், குறி கேட்குறவங்களுக்கு அதான் இருக்கும்.
ஆ
இந்த யோகம் இருந்தால் தான் சொல்ல முடியும், இந்த யோகம் இருந்தால் தான் கேட்க முடியும்.
ம்
ஜோதிடத்தில் ஆர்வம்ங்கிறோம். சிலர் படித்து சொல்லுவாங்க, சிலர் அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்.
இது ரெண்டும் தான் மேட்ச் ஆகும்.
ம்
சிலர் பாருங்க, வெள்ளிக்கிழமை குறி சொல்கிறாங்க, செவ்வாய்க்கிழமை சொல்கிறாங்கன்னா அது கர்சாமியில் சொல்லுவாங்க, அதை விரும்பி கேட்கறது இந்த.
கருப்புசாமி கோயிலில் சொல்கிறாங்க அது.
எங்கள் அம்மா சாமி ஆடுது, எங்கள் தாத்தா சாமி ஆடுது. அதே மாதிரி இந்த தேதியில் பிறந்தவங்களுடைய அந்த வம்சத்தில் பாருங்கள், கோயில் கட்டி பராமரித்தவங்க அல்லது கோயிலை பூஜை பண்ணவங்க, நாங்கள் தான் பூஜை பண்ணோம் அப்படிங்கிறவங்களுக்கும் இது இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி மீடியா தொடர்பு இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம் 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 மீடியா தொடர்பு.
இந்த தேதிக்கு என்ன இருக்கும்? மீடியா தொடர்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
பெரும்பாலான பேர் இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேர் இந்த நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருக்காங்க.
ம் ஆமாம். ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசுகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகள்.
எப்படி அதிகமான பயணங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதர் லாங்குவேஜ் பேசுகிறவங்களுக்கு இந்த இது இருக்கும். சிறு வயதிலேயே கண்டம் இருக்கும். நான் சின்ன வயசுலேயே ஒரு விபத்து தப்பிச்சேன்னு கேட்டால் ஆமாம்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம் ம்
ஆமாம் சார், நான் சிறு வயசில். சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு மத்தியம வயசில் ஒரு விபத்து அல்லது ஒரு மருத்துவ செலவை சந்திச்சே ஆகணும். இவங்களுக்கு அந்த தோல் அரிப்பு இருக்கும்.
ம்
ஆமாம் சார், எனக்கு ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வந்துச்சு சார் அப்படின்னாங்க இந்த தேதியில் இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ம்
அப்போ ஒரு தேதிக்கு ஆன கிரகத்துடைய குணம் வந்து அப்படியே இருக்குன்னா அனுபவத்தில் சரியாக தான் இருக்குது.
ம்
இந்த நாலாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு சில கிரக இணைவுகளை நம்ம கம்பேர் பண்ணணும்.
ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அருவிகளில் குளிக்கிறவங்க, பால்ஸில் குளிக்கிறவங்கெல்லாம், விரும்பி குளிக்கிறவங்கெல்லாம் இந்த நாலாம் தேதி.
ம் ம்
ஹில்ஸ் ஏரியா போய் சுற்றி பார்க்குறது இந்த நாலாம் தேதி. நான் சொல்ல புரியுதா? இருக்கும். அதே மாதிரி அந்த ஜாதகத்தில் இந்த கிரக இணைவுகளில் இந்த பாவக்கோள் சம்பந்தம் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா தண்ணி பயம், தண்ணி கண்டமும் இவங்களுக்கு உண்டு.
ம்
பாருங்கள், ஒருத்தன் நீச்சலில் கெட்டிக்காரனாக இருப்பான், ஒருத்தன் நீச்சலில் தெரியாமல் இருப்பான், ஐயோன்னு பயம்பான். அது ஏன் அதில் ஒருத்தன் தெளிவாகிறான், ஏன் ஒருத்தன் மைனஸ் ஆகிறான்னா அந்த மற்ற கிரக இணைவுகளை பார்க்கணும்.
ம்.